கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள சுப்பையா பள்ளி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று அசுத்தல் தமிழ்நாட்டில் கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்வுகளின் முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன கோவை மாவட்டத்தில் கடந்த ஆண்டை விட அதிகமாக நடப்பாண்டில் தொன்னூற்று ஆறு புள்ளி நாற்பத்தி ஏழு விழுக்காடு மாணவ மாணவிகள் வெற்றி பெற்றுள்ளனர் இந்த நிலையில் கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள வி சி சுப்பையா மீனாட்சி அம்மா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வி ஆண்டுக்கான பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீத வெற்றி பெற்று கவனத்தை ஈர்த்துள்ளனர் இதனைத் தொடர்ந்து பல்வேறு பிரிவுகளில் நூறு சதவீத மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களுக்கும் பள்ளியின் தாளர் ஹெரால்டு சாம் வாழ்த்துக்களை தெரிவித்தார் வணக்கம் கிரீன்ஃபீல்ட் பள்ளி அமைந்துள்ளது கடந்த ஆண்டு இந்த மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெற்று நூறு சதவீத தேர்ச்சி பெற்றதுக்காக ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வாழ்த்து சொல்கிறோம் நன்றி சொல்லுங்க அனைவருக்கும் வணக்கம் நமது பள்ளி வி சி சுப்பையா மீனாட்சி அம்மா மேல்நிலை பள்ளி கிரீன்ஃபீல்ட் வளாகம் இங்கே ஜிஎன் மில்லில் அமைந்திருக்கு நம்ம பள்ளியில் வந்து கடந்து முடிந்த இப்போ பத்தாம் வகுப்பு தேர்ச்சி இன்றைக்கி வெளியிட்டதில் நம்ம பள்ளி வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுருக்காங்க இதே போல் கடந்த கடந்த ஆண்டுகள்லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம நூற்றுக்கு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுட்டுருக்கோம் இந்த தேர்ச்சிக்காக பார்த்திங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் வந்து ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் சிறப்பு ஒப்பெல்லாம் வச்சு நிறையா பின்தங்கியுள்ள மாணவர்கெலாம் ரொம்ப முயற்சி பண்ணி தான் இந்த வெற்றியை நம்ம வந்து கொண்டாடி இருக்கோம் நூறு சதவீத வெற்றியை இதே போல கடந்த ஆண்டுகள்லையும் கடின உழைப்பு எல்லா மாணவர்களும் நூற்றி சதவீதம் எடுக்க இந்த பள்ளியின் சார்பாக தெரியப்படுத்துகிறேன் வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவர்களுக்கும் பள்ளியின் சார்பாகவும் ஆசிரியர்கள் முதல்வர் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன் நன்றி அனைவருக்கும் வணக்கம் நான் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராகவும் இருந்து மாவட்ட கல்வி அலுவலராக இருந்து ஓய்வு பெற்று இந்த பள்ளியிலே கணித ஆசிரியராக பணிபுரிகின்றேன் இந்த பள்ளியானது கடந்த வாரம் அரசு பொதுத் தேர்விலே பன்னிரெண்டாம் வகுப்பிலே எண்பத்தோரு மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள் அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி பெற்றது மட்டுமல்லாமல் அறுபது எழுபது சதவீதத்திற்கு மேல் மாணவர்கள் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றார்கள் இப்பள்ளி மாணவன் கணித அறிவியல் பிரிவிலே ஐநூத்தி எண்பது மதிப்பெண்கள் பெற்று இந்த பள்ளியின் முதலிடத்தை பெற்றுள்ளான் அம்மாணவனுக்கு பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அதுபோலவே இன்று வெளியிடப்பட்ட பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விலே எழுபது மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள் அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர் குறிப்பாக அறுபது எழுபது சதவீதமான தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள் அவர்கள் வெற்றிக்காக பாடுபட்ட இந்த நிர்வாக பள்ளி நிர்வாகத்திற்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்